விருச்சிக ராசி நீங்க எப்பவுமே மத்தவங்களுடைய மனசை புரிஞ்சுப்பீங்க, அதற்கு ஏத்த மாதிரி பழகுவீங்க, அவங்களுடைய அன்பை சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க, யாருடைய குறைகளையுமே பொருட்படுத்த மாட்டீங்க. இதுதான் வந்து விருச்சிகம். ஆனா விருச்சிக ராசி எல்லாரையும் புரிஞ்சுக்குது, எல்லாருடைய மனசு கஷ்டப்படாம நடந்துக்குது. ஆனா மத்தவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களை ஒரு துளி அளவு கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்க மனசை காயப்படுத்துறதை மட்டுமே வேலையா பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு இடத்துல தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி இந்த விருச்சிக ராசி மேல பழி போட்டுடுவாங்க. ஈஸியா பழி போட்டு இவங்களை வந்து குற்றவாளியா மாத்திடுவாங்க. விருச்சிகத்துக்கு ஒண்ணுமே புரியாது. நம்ம என்னடா பண்ணோம், நம்ம நல்ல விதமா தானே பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த தப்புக்கும் நமக்கு சம்மதமே இல்லை, ஆனா ஏன் நம்ம மேல பழி சுமத்துறாங்க அப்படின்னு நிறைய இடங்கள்ல புரியாமையே இப்போ வரைக்கும் நிறைய பழிகளை சுமந்துகிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் பிடிக்காதவங்களாவும் வள வந்துட்டு இருக்கீங்க. விருச்சிகம் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன நினைச்சீங்க அப்படின்னா, யாருக்கும் என்ன வந்து புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது, என் கேரக்டர் இதுதான் அப்படின்னு இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சொல்லப்போனா விருச்சிகத்துக்கு இந்த கேரக்டரை பத்தி பேசினாலே செம்ம கோவம் வரும். காரணம் கேட்டீங்கன்னா, எவ்வளவுதாங்க காயப்படுறது, சும்மா உன் கேரக்டரை மாத்திக்கோ கேரக்டரை மாத்திக்கோ பேசுறத பார்த்து அப்படி இப்படின்னு சொல்றப்போ விருச்சிகம் என்ன தெரியுமா செய்யும்? ஆமா நான் அப்படிதான், எவ்வளவு என்னால மாத்த முடியும், ஏன் மனசறிஞ்சு சொல்றேன், தெய்வத்து மேல ஆணையா சொல்றேன், மனசளவுல நான் யாருக்கும் சின்னதா கூட மரியாதை குறைவா பேசணும்னு நடத்தணும்னு நினைச்சது கூட கிடையாது. ஆனா என்ன மட்டும் ஏன் டார்கெட் பண்றாங்க? இதுதான் விருச்சிகத்துடைய பல நாள் கேள்வியும் கூட. ஆனா விருச்சிகம் மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. இது உண்மை. கடவுள் மீது ஆணை. ஏன்னா விருச்சிகத்துக்கு பொய் சொல்ல தெரியாது, யாரையும் ஏமாத்த தெரியாது, ஒரு இடத்துல வந்துட்டு எப்படி மேல கீழே பார்த்து பேசுறதுங்கிறது தெரியாது. ஓகேங்களா? இதனாலவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இவங்க எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் இவங்களுக்கு வர்றது என்னவோ கெட்ட பேரு மட்டும்தான். இப்படி விருச்சிக ராசியுடைய வாழ்க்கை நிலை வெறுத்து போய் தான் இருக்கு. இந்த குணாதிசயங்களை நான் மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலே என்னால முடியலைங்க. சொல்லப்போனா விருச்சிக ராசிங்க பல இடங்கள்ல உட்கார்ந்து அழுந்திருப்பீங்க. அந்த கண்ணீருக்கு அந்த கடவுளாலேயே பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களை சுத்தி நடக்கிறது எதுவுமே இவங்களோடதே இல்லை. மத்தவங்க சூழ்ச்சி வழியில ஈஸியா விருச்சிகம் மாத்திக்குது. ஆனா முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, மத்தவங்களுடைய மனசு வந்து புண்படாம பழகணும், யாருக்கும் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுங்கிறதுல விருச்சிகம் ரொம்ப கவனமா இருப்பீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட விருச்சிக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் எழுதிய விதி அது எப்படி இருந்தாலும் இனி உங்களுடைய தலைவிதி மாறக்கூடிய காலம்ங்க.
விருச்சிக ராசிக்கு தலைவிதி என்ன எழுதியிருக்குன்னா, உங்களை கிட்ட நீங்க சொல்லிடுவீங்க, அசிங்கப்படணும், அவமானப்படணும், என்ன செஞ்சாலும் எங்களுக்குன்னு ஒரு துளி மரியாதை கிடைக்காது அப்படின்னு கண்ணீரோட சொல்லிடுவீங்க. ஆனா கவலைப்படாதீங்க. இந்த மார்ச் மாதத்துல நிச்சயமா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கான அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு. மா, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம்னு ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் கூட தெரியாது, ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் அதை பார்த்தது இல்லைன்னு சொல்லுவீங்க. உண்மையே சொல்றேங்க, இனி உங்களுடைய உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த கடவுளே நினைச்சா கூட கை கட்டி வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு விருச்சிக ராசிக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களுடைய மாற்றம், குறிப்பா புதன் பகவானுடைய வக்ரகதி, வக்ர நிவர்த்தி, இடமாற்றம், இது மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உயர்வையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுது. இப்போ சொன்னீங்க இல்லையா முன்னாடி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய குழப்பங்கள் இருக்கு, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல, யாரு எப்படிப்பட்டவங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்றீங்க இல்லையா? உங்களுக்கு தான் இந்த புதன் பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு. நிறைய சூழ்ச்சிகளை நீங்களே முறியடிக்க போறீங்க. உங்களை ஏளனமா பார்த்து எடை போட்டவங்களுடைய திமிரெல்லாம் அடக்க போறீங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாமே ஓடி மறைய போறாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? விருச்சிக ராசிக்காரங்களே, விருச்சிக ராசியில பல கோடி பேர் இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி நான் பொது பலன் சொல்வேன் அப்படின்னாக்கா, விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு பொதுவா கிரக நிலையுடைய அமைப்பு மற்றும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றத்தை பொறுத்தாங்க பலன் சொல்ல முடியும். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். உங்களை பொறுத்தவரைக்கும் கிரக நிலை சுகஸ்தானத்துல சூரிய பகவான், அவருடைய சந்திர பகவான், அவருடைய சனி பகவான், இவங்க மூன்று பேரும் கூட்டணியில உட்கார்ந்திருக்காங்க. இது பஞ்சமஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் ராகு பகவானும் அவருடைய சுக்கிர பகவானும் அவருடைய புதன் பகவானும், இவங்க மூன்று பேரும் கூட்டணி. அடுத்து கலத்திர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் உட்கார்ந்திருக்காங்க. சோ அஷ்டமஸ்தானத்துல உங்களுடைய அதிபதி உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு யோகமா இல்ல எந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறாங்க? அதே மாதிரி இந்த மாதத்துல கிரக மாற்றம்ங்கிறது ஆல்ரெடி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிட்டார். சுக்கிர பகவானை தொடர்ந்து வரக்கூடிய ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதிக்கு மாற போறாரு. அதை அடுத்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறார். இதற்கு அடுத்து நான்கு நாட்கள்லயே, அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதியில இருக்கக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு. இவரே திரும்பவும் மாத்திரை இறுதி நாள்னு சொல்லக்கூடிய முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். சோ புதன் பகவான் தாங்க மூன்று முறை மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. இதற்கான பலன்கிறத விருச்சிக ராசிக்கு மத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டு காரியம் சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட விருச்சிக ராசி. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுகளின் மூலம் காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். அதே மாதிரி எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரிங்க, அதுல எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும்.
உங்களோட பக்க பலமா ஒருத்தர் இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. நண்பர்கள் மூலமும் புதிய வசதிகளை கிடைக்க பெறுவீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, உங்களுக்கு அந்த தொழில வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுதுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்த தடைகள் விலகுது. உங்களுக்கு தேவையான பண வசதிகள் கிடைக்குதுங்க. இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் காண போறீங்க. புதிய பொறுப்புகளும் அதனால வருமானமும் இருக்க போகுது. எதிர்ப்புகள் குறிப்பா அகலுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் நடக்கும். பூமி மூலம் லாபம் கிடைக்கும். உடைய உடன்பிறப்புகளாலையும் நன்மைகள் உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. உடைய ராசி அதிபதி செவ்வாயோடைய சஞ்சாரம் எல்லா வகைகளிலுமே இந்த மாதத்துல உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. குறிப்பா பெண்களுக்கு உடைய திறமையான பேச்சுகளின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்குங்க. இதுவே கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை தவற விடாம சாதகமா பயன்படுத்தி கொள்றது ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி எதுலயுமே சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் போயிட்டு வருவீங்க. மன திருப்தியோட எல்லா விதமான செயல்பாடுகளையும் ஈடுபட போறீங்க. குறிப்பா புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி உண்டாகுது. புரியுதுங்களா? அடிக்கடி குழப்பத்துக்கு உள்ளாகிறது, யார் என்ன பேசுறாங்க புரிஞ்சிக்காம இருந்தது நீங்க புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுமையா அந்த மாதத்துல கிடைக்கிறதுனால எல்லா விதங்களிலுமே புத்தி சாதுரியத்தோட செயல்பட்டு காரியங்கள்ல வெற்றி கிடைக்க போகுது. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவங்க கிட்ட மதிப்பு மரியாதை கூடுது. இதுவே அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பாராட்டுகள் கிடைக்கும். மன கவலைகள் நீங்குது. உடல் சோர்வு நீங்குதுங்க. ஆன்மீகத்துல நாட்டம் உண்டாகுது. மன தைரியம் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி கட்சி பணிகள்ல முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. அதுல வெற்றியும் அடைவீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகுது. சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த மார்ச் மாதம் விருச்சிக ராசிக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய மாதம்னே சொல்லி முடிக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா விதங்களிலுமே எல்லா துறைகளை சார்ந்தவங்களுக்குமே சிறப்பாதான் அமைஞ்சிருக்கு. குறிப்பா சவால்கள் எல்லாமே சாதாரணமா சமாளிக்க போறீங்க. அலுவலகத்துல உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணவங்க எல்லாம் இப்ப உங்களுக்கு அடங்கி போவாங்க. எதிர்காலத்துல பெரிய சிக்கல்ல மாட்டிக்குவோம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயந்துட்டு இருந்த விஷயம்லாம் இப்பவே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. பெரிய இழப்புகளை எல்லாமே சமாளிக்கக்கூடிய வகையில பண வரவு தாராளமா கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்த கருத்து வேற்றுமையும் மறையுதுங்க. வீண் விவாதங்களை மட்டும் விருச்சிக ராசி எப்பவும் தவிர்க்கணும். அதே மாதிரி காதல் உறவுல இருக்கிறவங்க பொறுமையோட இருக்கணுங்க. புரிதலோடு செயல்படுறது ரொம்ப அவசியம். அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்க. மேலும் திட்டமிட்ட பணிகளை பொறுமையோட பொறுப்போட செஞ்சு முடிப்பீங்க.
வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையை சரியான நேரத்துல முடிக்கணுங்க. இல்ல அப்படின்னாக்கா தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை தொடர்பா நீண்ட தூரமோ இல்ல குறுகிய தூரமோ பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். நிதி ரீதியா எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. பல்வேறு ஆதாரங்கள்ல இருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. அதே மாதிரி எப்பவோ செஞ்ச முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரம்பரை சொத்து தொடர்பான உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த தகராறு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். வீட்டு பிரச்சனைகள் உங்களை வந்து கவலை அடைய செஞ்சுட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த கவலைகளும் மறையுது. வீட்டு சூழல் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துதுங்க. சுருக்கமா சொல்றேங்க விருச்சிக ராசிக்காரங்களே, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட கவலைகளா இருக்கட்டும், அது எல்லாமே இப்ப மறைய போகுது. ஏன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷம் தொடர போகுது. வேலை தொடர்பான பிரச்சனைகள் கூட மறையுதுங்க. நிலம், சொத்து, குடும்பத்துல இருந்த கருத்து வேற்றுமை, காதல் உறவுல இருந்த பிரச்சனை எல்லாமே, குறிப்பா பணியிடங்கள்ல இருந்த சாதகமற்ற சூழ்நிலை, எதிரிகளுடைய சூழ்ச்சி எல்லாத்தையுமே முறியடிக்க போறீங்க. ஆனா விருச்சிக ராசிக்கு ஒரு எச்சரிக்கைங்க, எல்லார்கிட்டயுமே கவனம் தேவை. குறிப்பா பண விஷயத்துல பண பரிவர்த்தனை பண்றதுல கவனம் தேவைங்க. அதே மாதிரி முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல எச்சரிக்கையோட செயல்படணும். வீண் ஆசை விளம்பரங்களை பார்த்து ஆசைப்பட்டுறாதீங்க. ஏன்னா பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களே ஆல்ரெடி நிறைய பணத்தை இந்த மாதிரி நம்பி நம்பி இழந்திருக்கீங்க. சோ அது வேணாம். வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரப்போகுது. சேமிப்பை அதிகப்படுத்துங்க. ஆஹ் தங்கத்துல முதலீடு பண்றது உங்களுக்கு பாதுகாப்பான விஷயம். அதே மாதிரி சமூகத்திலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. திருமண உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதுவே மார்ச் மாதம் விருச்சிக ராசிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல தான் இருக்குங்கிறத உணர்ந்திருப்போம். இன்னும் கூடுதல் தகவலோட நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம். நீங்க நல்ல உழைப்பாற்றல் கொண்டவங்க. இதனால எல்லா விதமான பிரச்சனைகளுமே சமாளிக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிங்கிட்ட கூட பாராட்டுதலை பெறுவீங்க. கூட வேலை பார்க்கறவங்கள அனுசரிச்சு நடந்துப்பீங்க. உங்களுடைய வேலை பளு குறையும். ஆனா மத்தவங்களுடைய விஷயத்துல மட்டும் தேவையில்லாம தலையிடுவதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய மாதம். அடுத்து அனுசம் நட்சத்திரம். தொழில் வியாபாரம் செய்யறவங்க கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டுதாங்க ஏற்றத்தை பெற முடியும். ஆனா உங்களுக்கு வர வேண்டிய நல்ல வாய்ப்புகள் கட்டாயம் வரும். அதுல தங்கு தடை இல்லாம நீங்க தாங்க பயன்படுத்திக்கணும். இதுவே தொழில் மற்றும் வியாபாரம், கூட்டு தொழில்லாம் எல்லா விதங்களுமே லாபம் உண்டு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். தொழில் ரீதியாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். லாபத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. பெரிய முதலீடுகளில் ஈடுபடும் போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு முதலீடு பண்ணணும். ஆனா நினைத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும்.
அதே மாதிரி அதிக உடல் உழைப்புனால கொஞ்சம் சோர்வடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம்ங்க, செவ்வாய்க்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய, அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதிய நீங்க வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுக்கு இன்னும் பலம் கூடும், அதிர்ஷ்டம் உண்டாகும். புரியுதுங்களா? எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா குறிப்பிட்ட டேட்டோட சொல்லணும்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த இரண்டு நாட்களையும் நீங்க நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாங்க. சோ இப்ப பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில விருச்சிக ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பரிகாரம் பார்த்தோம்னா, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். பின்னாடி நடக்கிறத முன்னாடியே தெரிஞ்சு கூடியதுல இவங்க கெட்டிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து அனுசம் நட்சத்திரம். நினைச்சதை நடத்தணும், அதுல உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் வெள்ளிக்கிழமைகள் தோறும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய குறைகள் தீரும், நிறைவான செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம். புத்தி சாதுரியம், தைரியம், துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா, விருச்சிக ராசிக்காரங்களை இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அனுதினமும் எள் கலந்த சாதம் காகத்திற்கு கொடுக்க, அதே மாதிரி கோதுமை உணவுகளை பறவைகளுக்கு கொடுக்க கஷ்ட காலம் சந்தோஷமான காலமாக மாறும். எல்லா விதங்கள்லயும் வெற்றி உண்டுங்க. குறிப்பா தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும்னாக்கா விருச்சிக ராசி கட்டாயம் இந்த பரிகாரத்தை செய்யணும். இது வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க தான். சோதனை காலங்கள் எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு சாதனை காலமாக மாறப்போகுது. சொல்லப்போனா நமக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. இன்னும் எனக்கு நல்லது நடக்கணும், எனக்கு கஷ்ட காலங்கிறது திரும்பி வரவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமான வழிபாடு செய்யறதை மட்டும் தவறாம மேற்கொள்ளுங்க. அந்த கந்த கடவுள் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், கண்ணீரோடு இருக்க விட மாட்டார். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. விருச்சிக ராசிக்காரங்க விடாமுயற்சியால விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். வாழ்த்துக்கள்.